மாநில இளைஞரணி செயலாளர் அண்ணன் சீர்காழி சத்யா அவர்களே, அருமை அண்ணன் செந்தில் கவுண்டர் அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கும் மாவீரன் மஞ்சள் படை மற்றும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் நிர்வாகிகளே, எனது உயிரினும் மேலான சொந்தக்காரர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று இந்த கூட்டம் இங்கே கூடுகிறது என்று சொன்னால் இது சாதாரண உழைப்பு கிடையாது. இந்த மக்களுக்காக அல்லும் பகலும் உழைக்க வேண்டும் என்று சொல்லிய பல தலைவர்கள் மத்தியில் அனைத்து சமூகம் ஒன்று, அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று போராடிய ஒரு மிகப்பெரிய தேசிய தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அந்த வழியிலே அவருடைய கொள்கையை ஒவ்வொரு கிராமமாக எடுத்து சென்று இன்றைக்கு இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்த சகோதரர் அவர்கள் சத்யா அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய நிலைமை யார் யாரோ பேசலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா வரலாறு உள்ள சமூகங்கள் எல்லாம் வந்து அமைதியா இருக்கிறதுனால இன்னைக்கு யார் யாரோ புரட்சி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதுதான் இன்னைக்கு நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு ஆணவ கொலை அப்படின்னு சொல்றாங்க, தென் மாவட்டத்தில் ஒரு ஆணவ கொலை நடந்து போச்சு அப்படின்னு. அது முக்கியமா சொல்ல போனா ஒரு சிறுவனுடைய முன்கோபமும் நிதானமின்மை, இதுதான் காரணம் அந்த கொலைக்கு. ஆனா அதை சாதிய மோதல் உருவாக்குறாங்க, ஆணவ கொலை பண்றாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பத்திரிகையாளரும் அதை பத்தி பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இதே அரியலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டங்கள் போன்ற இந்த பகுதிகளில் நிறைய விஷயங்கள் இது போன்று நடக்குது. இன்னைக்கு ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் ட்வீட் போடுற சாதிய புரட்சியாளர்கள் யாரும் அன்னைக்கு இந்த பிரச்சனையை எடுத்து பேசுறதுக்கு முன் வரல. ஏன்? இன்னைக்கு ஒரு சாதி அடிபடுது, ஒரு சாதி ஒடுக்கப்படுதுன்னு சொல்லி அந்த சமூகத்துக்கு நீங்க நல்லது செய்ய விரும்பல. பேசுற புரட்சியாளர் பாத்தீங்கன்னா அந்த சமுதாயத்துடைய வலிய வியாபாரம் பண்ணி காசு சம்பாதிக்கிறான். இதுதான் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. எந்த ஒரு புரட்சியாளரும் புரட்சி பேசுறேன்னு சொல்றவனும் ஃபேஸ்புக்ல வந்து ட்விட்டர்லயும் ட்வீட் போடுறதுக்கு லாய்க்கே தவிர களத்துல இறங்கி போராடக்கூடிய போராளிகள் இங்க யாரும் இல்லை நம்மளை தவிர. இன்னைக்கு நம்ம அண்ணன் போடுற ஆட்கள்லாம் இன்னைக்கு சமுதாயத்திற்காக, மக்களுக்காக, அனைத்து சமூகத்துடைய ஒற்றுமைக்காகவும் பல கிராமங்களுக்கு பல ஆயிரக்கணக்கான மக்களை சந்திச்சு ஒன்று கூடிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றிணைக்கிறாங்க. அதை செய்யறதுக்கு யாருக்கும் இந்த துணிச்சல் இல்லை. இன்னைக்கு பேசுற புரட்சியாளர்லாம் ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் ப்ரெஸ் மீட் கொடுக்கறதும். அனிதா அவர்கள் இன்னைக்கு சொல்லப்போனா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, இன்னைக்கு ஒரு சகோதரி அனிதா அவர்கள் வந்து நீட் தேர்வுனப்போ ஒரு மரணம் நடந்தது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதற்கு வரான் இருக்கிற பல தலைவரும் வராங்க, பல நடிகர்கள் அதுக்கெல்லாம் வராங்க. ஆனா அதே மாவட்டத்தை சேர்ந்த விக்னேஷ் என்ற இளைஞர் செத்ததுக்கு யாரும் வரல. இன்னைக்கு மதுரையை சேர்ந்த ஜோதி ஸ்ரீ துர்கான்ற ஒரு சகோதரி இறந்தார்கள் அந்த நீட்டின் பிரச்சனையை சார்ந்து, அதுக்கு யாரும் வரல. நான் என்ன கேட்கிறேன், ஒரு சமுதாயம் முடக்கப்படுதுன்றதெல்லாம் இல்லை, எல்லா சமூகத்திலையும் ஏற்றத்தாழ்வு இருக்கு, எல்லா சமுதாயத்திலையும் பொருளாதார இன்மை இருக்கு, நிறைய சிக்கல் இருக்கு. அனைத்து சமூகத்திற்கும் போராடக்கூடிய ஒரு தலைவர் தான் ஒரு நல்ல தலைவர். இன்னைக்கு மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் வன்னியர் சங்க தலைவராக இருந்தாலும் அவர் செய்த மிகப்பெரிய வரலாறுகள். இன்னைக்கு இரட்டை கோலை மொழி ஒரு முறை வந்திருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்தினருக்கு டீ கிளாஸ் ஒரு கிளாஸ், இன்னொரு சமூகத்திற்கு இன்னொரு கிளாஸ்ன்னு அரியலூர் மாவட்டத்தில் ஒரு கிராமத்துல நடந்துகிட்டு இருந்தது. அதையெல்லாம் போய் நின்று மக்களா பிறந்த அனைவரும் சமம், அனைவருக்கும் ஒரே கிளாஸ்ல நீ கொடு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சில சமூகத்தை வந்து கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு ஒரு கிராமத்துல சொல்லியிருந்தாங்க. மாலை போட்டு அந்த சமுதாயத்தை கோயிலுக்குள்ள கொண்டு வந்து சாமின்றது எல்லாருக்கும் பொதுவான விஷயம் அப்படின்னு சொல்லி போராடிய ஒரே தலைவர் மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள்ன்றதை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன். இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு சமுதாய தலைவர்கள் என்று பொறுப்பேற்ற பல பேரும் அனைத்து சமூக ஒற்றுமைக்கு தான் போராடிட்டு இருக்காங்களே தவிர சாதி இல்ல சாதி இல்லைன்னு பேசுற புரட்சியாளர் தான் இன்னைக்கு சாதி பிரச்சனையை உருவாக்குறான். அதுதான் இன்னைக்கு நம்ம நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு சொல்ல போனா இன்னைக்கு வேடிக்கையா இருக்கும். எந்த ஒரு சாதி சங்க தலைவரும் இந்த சாதியை அடி இந்த சாதியை உதன்னு சொல்லி பேசல. என் சமூகத்துக்கும் எல்லா நீதியும் கிடைக்க வேண்டும், என் சமுதாயம் இந்த இடத்துல வந்து அடக்கப்படுது, அவர்களுக்கான விடுதலைக்காக போராடுறேன்னு சொல்லி போராடுறாங்க. பிற சமூகங்களோட நட்புறவோட பழக வேண்டும், தாயா பிள்ளையா பழங்க. இன்னைக்கு சொன்ன அண்ணெல்லாம் வந்து நம்மளுடைய நிகழ்ச்சிக்கெல்லாம் வந்திருக்காங்க, சுரேஷ் அண்ணன் வந்திருக்காங்க. இப்ப தெற்க தேவர் ஜெயந்தி என்றால் வடக்கே வன்னியர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு தாய் மக்கள் மாநாடு அப்படின்னு சொல்லி பல நிகழ்ச்சிகள் நடத்திருக்காங்க. மாவீரன் காடுவெட்டியார் இருந்த போது ஒரு தாய் மக்கள் மாநாடு அப்படின்னு அனைத்து சமூக தலைவர்களையும் ஒன்று கூடி ஒரு இடத்துல மதுரையில இன்னைக்கு ஒரு தாய் மக்கள் மாநாடு நடத்துறாங்க. எல்லா சமூகமும் இருக்கணும், மனிதனா பிறந்த எல்லாரும் ஒண்ணு. அந்த நிலைமையை மாத்தி இன்னைக்கு இவன் படம் எடுக்கிறவன், படத்துக்கு பணம் போடுறவன் எல்லாம் வந்து பேஸ்புக்ல பேசுறான், இவங்க அடக்கப்படுறாங்க, இவங்க ஆணவ கொலை பண்றாங்கன்னு. நீங்க எல்லாம் வாயை திறக்காம இருந்தாலே இந்த சமூகம் சரியா இருக்கும், எல்லாருமே நல்லபடியா இருப்பாங்களே தவிர அடுத்தவர்களுடைய வழியை வியாபாரம் பண்ணி காசா மாத்திர ஒரு ஈன தொழிலை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த புரட்சியாளர்லாம். அதனால வந்து நமது இன்னைக்கு பார்த்த இன்னைக்கு வந்திருந்த என்னுடைய சகோதரர்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் அப்படின்னு. நிறைய இளைஞர்கள் வந்திருக்கிறது இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சியான ஒரு தருணம். எல்லாருக்கிட்டையும் நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க அனைவரும் ஒன்றாக இணைந்து யார் எங்க இருந்தாலும் நமக்கு நம்ம சமூகத்துடைய அனைத்து நிர்வாகிகளையும் ஒன்றிணைச்சு தலைவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா எதற்கெல்லாம் போராடினாரோ, மாவீரன் காடுவெட்டியார் எதற்கெல்லாம் போராடினாரோ அவ்வழியில செல்லணும். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் இருக்கேன். இன்னைக்கு மேடையில இருக்க அத்தனை பேரும் இருக்காங்க. அண்ணனுக்கு இப்ப அங்க வரணும்னா நாங்க எங்க பிரச்சனை நாங்க பார்ப்போம், இங்க எங்களுக்கு ஒண்ணுன்னா அண்ணன் அங்க பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒற்றுமையோட எல்லாரும் வளர்ந்து வரணுன்றத இந்த இடத்துல நான் எல்லாருக்கிட்டையும் ஆணித்தரமா கேட்டுக்கிறேன். இந்த நட்புறவு கடைசி வரைக்கும் நல்லபடியா தொடரணும். இந்த அமைப்பை இன்னும் பெரிய அளவுல எடுத்து போய் நம்ம இளைஞர்கள் இன்னும் படிச்சது மட்டும் இல்ல, இன்னைக்கு நிறைய தொழிலதிபர்களை நான் எதிர்பார்க்கிறேன். எல்லாம் படிச்சுட்டு அடுத்தவன்ட்ட கையை கட்டி வேலை செய்யறது மட்டும் நம்மளுடைய நோக்கம் கிடையாது. வேலை கொடுக்குற இடத்துல நம்ம இளைஞர்கள் வரணும். அதுக்குதான் இன்னைக்கு நான் வந்து காடுவெட்டியார் உள்பட நாங்க எல்லாம் போராடிட்டு இருக்கிறது.
இந்த சமுதாயம் விடுதலை பெற வேண்டும், இந்த மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரத்திலையும் சரி, கல்வியிலையும் சரி, வேலை வாய்ப்பிலையும் சரி, எல்லாத்துலேயும் இந்த மக்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அந்த விழிப்புணர்வை அண்ணன் போன்ற நிர்வாகிகள் சொந்தங்கள் எல்லாரும் அந்த பிரச்சாரத்தை மாவட்டம் தோறும் கிராமம் தோறும் நிர்வாகிகளோடு கலந்து அந்த உரையாடலை எடுத்துக்கொண்டு சென்றுட்டு இருக்கார்கள். அதுபோல அதுக்கு முழு ஒத்துழைப்பு தந்து இங்க கூடியிருக்கிற என் சகோதரர்களும் அந்த நோக்கத்தையும் அந்த கொள்கையையும் ஒவ்வொரு தெருவா நம்ம தாய்மார்களிடம் எடுத்து சென்று சொல்ல வேண்டும். இந்த அமைப்பை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், வலுப்பெற வேண்டும், நமது மக்கள் அனைவரும் முன்னணிய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.